இந்துக்கள் நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க. யார்? இந்துக்கள். அதில் நீங்கள் சிலர் சங்கிகள்னு கூட சொல்லிக்கிங்க. உங்களுக்கு வெறுப்பேற்றுறதுக்காக சொல்லல. இந்த சாஃபின்னா யார்? செய்தி போய் சரியாக சேராதவங்க. சங்கிகளில் நல்லவங்க இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? சங்கிகளுடைய அஜெண்டா எல்லாருக்குமே தெரியாது. மேல் லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த அஜெண்டா என்னன்ட்டு. கீழே லெவலில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்க தேசபக்தி அந்த அந்த அடிப்படையில் இன்னசென்ட்டாக இருப்பாங்க, அவங்க போய் சேர்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்ப்பாங்க, அடுத்த லெவல் போகும்போது இல்லை இவங்களுடைய இது சரியில்லை, போக்கு சரியில்லை அப்படின்ட்டு வெளியே வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் இவங்கெல்லாம் யார் கேட்ட எந்த கேட்டகரியில் வருவாங்க? கெட்டதுன்னு தெரிஞ்சு திரும்பி வந்தாங்கள்ல, அப்போ அது நல்ல நல்லறம் தானே இது. ஒவ்வொரு நல்லறமும் நல்லறத்துக்கு அல்லாட்ட கூலி இருக்குது. எவ்வளோ பேர் நல்லது செய்கிறாங்க தெரியுமா? ஆனால் அந்த நல்லறம் நீங்கள் செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு ஆப்பு ரசூல்லாவோட கம்பேர் பண்ணி தான், அபூபக்கர் உமர் அலி அல்லாவுடைய கம்பேர் பண்ணி. அதனால தான் பரிந்தோட நீங்கள் அங்கே வாங்கணும், இல்லைன்னா உங்களை நாஸ்தி பண்ணிடுவாங்கல்ல.